بسم الله الرحمن الرحيم قال الله سبحانه وتعالى في كلامه القديم الفلقان المجيد يطعمون الطعام على حبه مسكينا ويتيما كثيرا إنما نطعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا صدق الله مولانا الليم மேலா நல்லாக நல்லடியார்களே நபிகள் நாயகம் சல்லல்லாக அழகி செல்லம் அவர்கள் இவ்வுலகத்திற்கு பல்வேறு பண்புகளை கற்றுக் கொடுத்தார்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு தத்துவங்களும் கூட அது போன்ற பல பண்புகளை போதிப்பது உண்டு ஆனால் நவிகள் பெருமான சொல்லல்லாக செல்லபவர்கள் அந்த சமுதாயத்திற்கு போதித்த பல்வேறு வாழ்வியல் நடைமுறைகளிலே தன்னை மீறிய பொதுநலம் இருக்க வேண்டும் என்றும் பேசினார்கள் தன்னிடம் இருக்கிறது கொஞ்சம் மிச்சம் இருக்குது அதை கொடுக்கலான்னு சொல்றது நம்மால் நம்மளால் அது முடியும் நமக்கு தேவைக்கு போக இருக்கிறது என்று சொல்லுகின்ற போது அதை தர்மம் என்று சொல்லலாம் சதக்கா என்று சொல்லலாம் இதுவெல்லாம் இயல்பு ஆனால் தனக்கே தேவை என்று இருக்கிற போது கூட பிறருடைய நலன் என்று வருகிற போது அதற்காக வேண்டி தன் சிந்தனையை உழைப்பை தருதல் என்பது நபிசல்லாஹு அலிகிவர் செல்லும் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு காட்டிக் கொடுத்த செய்தி பெருமானருடைய பண்புகளில் உள்ள ஒன்று தக்சிபுல் மாதூம இல்லாதவர்கள் உங்களிடத்தில் இருக்கிறார்கள் என்பதற்காக வேண்டி நீங்கள் உழைக்கிறீர்கள் உழைத்து சம்பாதித்து அதை கொண்டு வந்து கொடுக்குறீங்க கொடுக்க ஒன்றும் இல்லை உடம்புல ஆற்றல் மட்டும்தான் இருக்கு இப்போ என்ன செய்யலாம் ஒரு கிணற்றில் போய் வாளியில தண்ணீரை இறைச்சி ஊத்துவதன் மூலமாக கிடைக்கிற இரண்டு மரக்கா கோதுமை ஒரு தோட்டத்திற்கு தண்ணீர் பாய்த்துவதனால் கிடைக்கக்கூடிய ஒரு நாள் கூலி அந்த கூலியை வந்து எதுக்காக வேண்டி இப்படி ஒரு சம்பாத்தியம் கொஞ்சம் அதிகப்படியான சம்பாத்திய உழைப்பு ஒன்றுமுள்ள கொஞ்சம் அதிகமான கூலி கிடைக்கும் அதை கொண்டு வந்து தர்மம் செய்யணும் தர்மம் செய்வதற்காக வேண்டி உழைத்த ஒரு வழிகாட்டுதல் நவிகள் பெருமானாரிடத்தில் உள்ள ஒரு செய்தி நான் மேலே ஓதிய வசனத்தில் சில வரலாற்று செய்திகளின் ஒரு பகுதியாக அவைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது அதிரத்து பாத்தி மாறது எல்லாவுடைய மகன்கள் அசன் உசைனுக்கு உடம்பு சரியில்லாம் போயிடுச்சு அவங்க நீத்து வச்சாங்க உடம்பு நல்லா ஆட்டாக்கா நான் நோம்பு வைக்கிறேன் மூணு நோன்பு வைக்கிறேன்னு சொல்லியிருந்தாங்க உடம்பு நல்லா ஆயிட்டுறது இப்போது நேர்ச்சையின் நோன்பு ரொக்கம் வைக்க வேண்டும் அடிகிறது எல்லா அவர்கள் ஒரு தோட்டத்துக்கு போய் வேலை செய்து சில கோதுமை மாவு கொஞ்சம் வாங்கிட்டு வர்றாங்க அதுதான் நோன்பு திறப்பதற்காக வைத்து கொள்ள வேண்டும் நோன்பு வைப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் தண்ணீரை குடித்து நோன்பு வைக்கிறார்கள் நோன்பு வைத்து அவர்கள் பகல் காலம் கடக்கிறது அழிரதியல்லா அவர்கள் கோதுமை மாவோடு வீட்டுக்கு வருகிறார்கள் அன்றைய உழைப்பின் கூலி அதை ரொட்டியாக சுட்டு இப்போது குடும்பம் நோன்பு நோக்க அமர்ந்திருக்கிறது யார் யார் இருக்கிறார்கள் அதற்கு எல்லாம் இருக்கிறார்கள் அலிரதி எல்லாம் இருக்கிறார்கள் ஹசன் நதி எல்லாம் இருக்கிறார்கள் உசை நதி எல்லாம் இருக்கிறார்கள் எல்லாமே நோன்பு வச்சிருக்காங்க அப்போது நோம்பு திறக்கிற போது ஒருத்தர் வர்றார் வந்து நான் யாசகன் வந்து எனக்கு உண்ணுவதற்கு ஏதாவது தர முடியுமான்னு கேட்கிறார் நோன்பு திறப்பதற்காக வைத்திருந்த ரொட்டி எடுத்து அப்படியே கொடுத்து விட்டாங்க எப்படி நோன்பு திறந்தார்கள் எந்த தண்ணீரை கொண்டு நோன்பு வைத்தார்களோ அதே தண்ணீரை வைத்து நோன்பு திறக்கிறார்கள் இரண்டாம் நாள் ஆகிறது சகருக்கு எழுந்தா ரெண்டு பேரும் நோன்பு வைக்கலாம் எங்களுக்காக நோன்பு வைக்கிறீங்க நாங்களும் நோன்பு வைக்கிறோம் கொண்டு நடக்கிறது நடக்கிறது அலிறுதி எல்லாம் அன்றைக்கும் உழைக்க போகிறார்கள் கோதுமை மாவோடு வீட்டுக்கு வருகிறார்கள் உண்ணுவதற்கு ரொட்டி தயாராகிறது நோன்பு திறக்கிற நேரம் இன்றைக்கு வந்தவர் எத்தீமல்ல நான் ஒரு அடாதை வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார் இன்னொரு ஒரு சிறை கைதி வந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார் குரான்ல அந்த வசனத்தை அல்லாஹ் சொல்லுகிறான் மிஸ்கீனுக்கு கொடுத்தார்கள் ஓ எத்தீமன் அனாதைக்கு கொடுத்தார்கள் ஓ அசீரா சிறை கைதிக்கு கொடுத்தார்கள் சிறையிலிருந்து இப்போ தான் விடுதலை வந்திருக்கிறேன்னு சொல்கிற ஒரு மனிதருக்கு கொடுத்தார்கள் இங்கே நாம் மூன்று நாட்கள் இது போல நடந்தது மூன்று நாட்களும் அவர்கள் தங்களுக்கு உள்ளதை எடுத்து கொடுத்துவிட்டு பசியாகவே இருந்தார்கள் தங்களை தேவை விட தேவைகளை அவர்கள் முன்னிறுத்தி வாழுதல் தன்னை உருக்கி கொண்டு ஒரு மெழுகுபத்தி எப்படி வெளிச்சம் தருகிறதோ தன்னை புகையாக்கி கொண்டு ஒரு சாம்ராணி எப்படி எல்லாருக்கும் நறுமணத்தை தருகிறதோ இது ஒரு பயன்பாட்டை ஒரு மூமியினிடம் பெருமான சிறலாக விலகிய அவர்கள் எதிர்பார்த்தார் எனவேதான் அந்த சகாபி பெருமக்களிடத்தில் அந்த பண்பு இருந்தது இன்றைக்கு எத்தனையோ நற்பண்புகள் இருக்கிறது இஸ்லாம் போதிக்கின்ற ஒரு நற்பண்புகளில் உள்ள ஒன்று சமூக நலன் பிறர் நலன் பிறரின் உயர்வு இதற்கு நம் சொல் செயல் பொருள் சிந்தனை இவற்றால் என்ன உதவி செய்து விட முடியும் என்ன பங்காற்றிவிட முடியும் என்ற சிந்தனை வேண்டும் அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கிற போது அந்த வாய்ப்பு உங்கள் உழைப்பின் வெளிப்பாடாக கூட அது இருக்கலாம் நபிகள் செல்லல்லா ஒலி செல்லவர்கள் அந்த சகாபிகளுக்கு அப்படித்தான் போதித்தார்கள் ரசூலுல்லா ஒரு அழகான ஒரு உடை அன்பளிப்பு தரப்படுகிறது ஒரு குளிர் நேரம் அது சொற்று மாதிரி தச்சு ஒரு அழகான ஒரு உடை கொடுத்திருந்தார்கள் ரசூலுல்லா அதை போட்டுட்டு வெளியே வந்தாங்க வந்து எல்லாரும் அழகாக இருக்கிறது என்று சொல்லி கொண்டிருக்கிற போதே ஒருத்தர் சொன்னார் இது எனக்கு கொடுத்துட்டா நல்லா இருக்கும் என்று கேட்டார் அப்படியா என்று கேட்டு செல்லல்லாஹோலிங்க சில வீட்டுக்குள்ளே போய் வேறு ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு அதை எடுத்து கொண்டு வந்து அவர் கொடுத்தாங்க சஹாபிகளுக்கெல்லாம் ஒரே கோபம் இவர் ரசூலெல்லாம் இப்போ தவிர நல்ல உடை உடுத்திருந்தார்கள் இதையும் இவர் கேட்டுட்டார் என்ன அந்த சஹாபி சொன்னார் இது வந்து என் கஃபன் ரசூல்லா போட்டு கழுத்துனாங்க அது என் கஃபனுக்கா வேண்டிய நான் வச்சுக்கலான் இருக்கிறேன் என்னுடைய இறுதி நேரத்தின் பயணத்தில் பெருமானாருடைய உடை என்னோடு இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் கேட்டேன் என்று அவர்கள் சொல்ல நவிகள் செல்லலா அவர் கொடுக்கிறார்கள் இங்கே நாம் கவனிக்கணும் சூழல்லாவுக்கு இருக்கிற உடைகள்லாம் பத்து பதினஞ்சு அல்ல மாற்று உடைகளோடு சேர்த்து ரெண்டு தான் இதை இதை உடுத்தணும் அதை உடுத்தணும் இப்படித்தான் இருக்கும் ஆவிகளுடைய பல உடைகளில் ஒட்டு துணி இருந்தது என்ற அதிசயல்ல வருகிறது அந்த நேரத்திலும் தனக்கு இருக்கிறது என்று இருந்தாலும் பிறருக்கு தருதல் தனக்கு தேவை என்று இருந்தாலும் பிறருக்கு தருதல் இதர சூழல்ல அந்த சகாபிகளுக்கு ஊட்டினார்கள் எனவேதான் மதினா நகரம் ஒரு தனிநபர் அல்ல ஒரு ஊரே சேர்ந்து ஒரு சமுதாயத்தை தத்தெடுத்துக் கொள்ளுகிறது மகதினா நகரம் மக்காவிலிருந்து வந்த எல்லாத்தையும் எடுத்துக்கொள்ளுகிறார்கள் நாங்க பாத்துக்கிறோம் இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா ஒரு ஒரு நாட்டில் கலவரம் பிரச்சனைனா வரசீல பிரச்சனை வந்தா அந்த அகதிகள் எங்கே போவார்கள் சர்ச்சை இருக்கிறது ஒவ்வொரு நாடுகளின் இலங்கை அகதிகள் பல நாடுகளில் இருக்கிறார்கள் பர்மா அகதிகள் இருக்கிறார்கள் அகதிகளின் வாழ்க்கை என்பது ரொம்ப வித்தியாசமானதா இருக்கும் இன்று வரை இருபத்தி நூறு நூற்றாண்டு இருக்கிறோம் ஒரு நாட்டில் ஒரு பிரச்சனை வந்து அந்த நாட்டு அகதிகள் ஒரு இடத்துல போறாங்கன்னு சொன்னா அவர்கள் இயல்பாக வாழ முடியாது ஆனால் இஸ்லாமிய வரலாற்றில் மட்டும்தான் அகதிகளாக வந்தவர்கள் பெரிய அளவிற்கு அந்த நாட்டின் மிக முக்கியமான மக்களாக மாறினார்கள் என்றால் அந்த மக்கா மதிராவுக்கு மத்தியில் இருந்த அந்த அகதிகளின் அந்த தொடர்ச்சி தான் மக்காவிலிருந்து வந்த அத்தனை பேரும் மதிராவில் வந்து அந்த ஊர் மக்களாக மாறுகிறார்கள் அந்த ஊரில் மிகப்பெரிய மன்னர்களாக ஆகிறார்கள் அந்த ஊரின் நிர்வாகிகளாக மாற்றம் பெறுகிறார்கள் இதெல்லாம் எப்படி நடந்தது என்று சொன்னால் இஸ்லாமிய பண்பாடுகள் பிறரை வாழ வைத்து பார்க்கிற ஒரு பெரிய பண்பை அந்த ஒவ்வொரு மூமியினுடைய உள்ளத்திலும் இருக்க வேண்டும் என்று போதித்தது தான் நபிசல்லாஹு அலிகி வசல்லம் அவர்கள் ஹைபர் யுத்தம்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு ரெண்டு மலைகள் நிரம்ப ஆடு இருக்கிறது ஒரு கட்டம் இருந்துச்சு ஒன்றும் வழி இல்லாமல் இருந்தது இப்போ ரொம்ப ஆடுகள்லாம் நிற்கிது ஒரு சாவி வந்து கேட்டார் இவ்வளவு ஆடுகள் உங்களுக்கு கனிமத்தான் கிடைச்சிருக்குதான் கேட்டார் ஆமாம் உங்களுக்கு பெரிய இருக்குதா எடுத்துக்கங்கன்னாரு எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் எவ்வளவு எடுத்துக்கிட்டோம்னு கேட்க எல்லாத்தையும் ஓட்டிட்டு போயிடுங்க எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளுங்கள் உண்மையா சொல்றீங்களா யாரும் சொல்லா அல்லது விளையாடுகிறீர்களா இல்லை நீ இந்த ஆடுகள் அத்தனையும் எடுத்துக்கொண்டு நீ ஊருக்கு போகலாம் உன் வீட்டுக்கு போகலாம் என்று சொன்ன உடனே அந்த சஹாபி ஆச்சரியத்தோடு எடுத்துக்கொண்டு போகிறார் அவர் சொன்ன வார்த்தை தனக்கு வறுமை ஏற்படும் என்று பயமே இல்லாதவர் தான் நபிகள் நாயகம் செல்லல்லா அலிசல்லாம் தனக்கு வறுமை ஏற்பட்டுவிடுமோ என்கின்ற உணர்வு கூட வராதவர் தான் நபிகள் நாயகம் செல்லல்லா அழி செல்ல மக்களே அவருடைய ஈமானை அவருடைய கொள்கையை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று அவர் பேசினார் என்று ஒரு அகமதுல ஒரு அதிஸ்வர்கள் எனவே ஒரு மோமியிடத்தில் இருக்க வேண்டிய பல்வேறு பண்புகளில் மிகச்சிறந்த ஒரு பண்பு சிறுநாள் அன்பு சியும் அளவுக்கான மிகும் ஹசாசா தனக்கு சிரமம் இருந்தாலும் பிறருக்காக வேண்டி அதை தேர்ந்தெடுத்து கொள்ளுதல் என்கின்ற உயர்ந்த பண்பு அல்லாஹூ சுகான நல்ல பண்புகளை பார்ப்பதற்கும் படிப்பதற்கும் புரிவதற்கும் வாய்ப்பு கிடைக்கிற போது வாழ்வில் அவைகளை நடைமுறைப்படுத்துவதற்குமான நல்ல துஃபீக்கி நல்வானாக சுஹானந்தாந்தி